உறவுகள் எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்க tirupurல இருந்து பேசுறோம். இன்னைக்கு காலையில பார்க் ரோட்ல ஒன் வேல இருக்கிற ரோட்ல பாருங்க, அண்ணனை பத்தி கேவலமா ஒரு poster ஒட்டியிருக்காங்க. தயவுசெய்து இனிமேல் poster ஒட்டும் போது ஒன்று தொடர்பு எண் போடுங்க, இல்லைன்னா யார் ஒட்டுறீங்கன்னாலும் போடுங்க. ஏன்னா நாங்க எந்த poster ஒட்டுனாலும் தொடர்பு எண் போடுறோம், யார் ஒட்டுறோங்கிற பேர் போடுறோம். அதனால ஒட்டுற மாதிரி இருந்தா எங்க கட்சி ஆபீஸ் வந்து சிவா டெக்ஸ்டைல்ஸ் ஏத்தாப்புல தான் இருக்கு, அங்க வந்து ஒட்டுங்க. இல்லைன்னா எங்க எண் எல்லாத்துக்கிட்டையும் இருக்கு, எங்க வீட்டுக்கிட்ட வந்து ஒட்டுங்க. யார் இருக்கீங்க யார் இல்லைன்னு தெரியாம இந்த மாதிரி ஒட்டாதீங்க இனிமேல். இப்போ வந்து நம்ம உறவுகள் இந்த போஸ்டரை கிழிக்க போறாங்க. நாங்க இந்த poster எங்க இருக்குன்னு GPS map வச்சு போட்டோ எடுத்துட்டோம். இது அப்படியே கொண்டு போய் ஸ்டேஷன்ல கொடுத்துடலாம்னா அப்படியே வைங்க. இப்போ நாங்க கிழிச்சிட்டோம். நார்த் ஸ்டேஷன்ல, tirupur நார்த் ஸ்டேஷன்ல கொண்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம். இதுக்கு உரிய நடவடிக்கை வந்து காவல்துறை எடுக்கணும், அரசாங்கமும் எடுக்கணும்.